அத்தனை சொந்தங்களுக்கும் வணக்கம். மீண்டும் அனைவரையும் சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. அண்மையில் ஒரு சர்ச்சையான விஷயம் அல்லது சர்ச்சையாக பேசப்படுகிற விஷயம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, இந்த சிந்து பாத்தி மயானம் இது சம்பந்தமான விடயமாகவும், கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் டாக்டர் அர்ச்சுனா அவர்கள் பேசிய விடயங்கள், பாராளுமன்றத்தில் பேசிய விடயங்கள் ஒரு சர்ச்சையான விஷயங்களாக சமூக ஊடகங்களில் பேசப்படுகின்றது. இது சம்பந்தமாக தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்பதாக என்னுடைய சேனலுக்கு யாராவது புதிதாக வருபவர்கள் என்னுடைய சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு உள்ள வாங்க, லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், முடிஞ்ச வரை ஷேர் பண்ணுங்கள். கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் டாக்டர் அர்ச்சுனா அவர்கள் பாராளுமன்றத்தில் இந்த சிந்து பாத்தி மயானம் சம்பந்தமாக நேற்றைய அமர்வில் வந்து முன் வச்சிருந்தார். இந்த அமர்வில் வந்து பேசுகின்ற பொழுது ஏற்கனவே அரசாங்கத்தினுடைய சபாநாயகராக இருப்பவர் வந்து இந்த விடயத்தை டாக்டர் அர்ச்சுனா அவர்கள் முன்கொண்டு வந்த பொழுது சபாநாயகர் வந்து அதனை தடுத்திருந்தார். அதனையும் மீறி இந்த விடயத்தை நான் பாராளுமன்றத்தில் பேச வேண்டும் அப்படின்னு சொல்லி முன்வைத்த விஷயம் வந்து நாங்கள் காணக்கூடியதாக இருந்தது. பாராளுமன்றத்தில் இது சம்பந்தமாக டாக்டர் அர்ச்சுனா அவர்கள் பேசுகின்ற பொழுது குறிப்பிட்ட அரசாங்கத்தினுடைய ஆளுங்கட்சியினுடைய சபை நாயகராக இருக்கிற விமல் ரத்நாயக்கா அவர்கள் மனித உரிமைகள் ஆணைக்குழுவினுடைய அதிகாரிகள் வந்த பொழுது தன்னை பேச விடாமல் தடுத்த விடயங்கள் சம்பந்தமாக, அது மட்டுமில்லாமல் தமிழரசு கட்சியினுடைய பாராளுமன்ற உறுப்பினராக இருக்கிற ஸ்ரீதரன் ஐயா அவர்கள் மட்டுமே 2 நிமிடம் பேசினால் போதும் அப்படின்ற விஷயங்கள் சம்பந்தமாக சொல்லப்பட்டது. அது மட்டுமில்லாமல் இந்த சிந்து பாத்தி மயானத்தில் இடம்பெற்ற விஷயங்கள், அது மட்டும் இல்லாமல் சிந்து பாத்தி மயானத்தில் வந்து அவர்கள் குறிப்பிட்ட ஐநா பிரதிநிதிகள் வந்து அங்கே போராட்ட காலத்தில் இருக்கிற மக்களை சந்திக்க விரும்பாமல் கடந்து செல்லப்பட்ட விஷயங்கள், இந்த நிகழ்ச்சி நிரலில் ஒழுங்கமைக்கப்பட்ட தவறுகள், இவற்றை வந்து கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் சுட்டிக்காட்டியிருந்தார். எந்த ஒரு தமிழ் பாராளுமன்ற உறுப்பினர்களும் இது சம்பந்தமாக கதைக்க முற்படாத பொழுதும் அத்தனை விடயங்களையும் சிங்கள மொழியிலும் தமிழ் மொழியிலும் எங்களுடைய தமிழ் மக்களுக்கும் சிங்கள மக்களுக்கும் இது போய் சேர வேண்டும் என்பதற்காக கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் டாக்டர் அர்ச்சுனா பாராளுமன்றத்தின் இந்த விடயங்களை முன்வைத்த பொழுது அங்கே இருக்கின்ற விமர்சன கருத்துக்கள் வந்து நிறைய வந்து பார்த்தீங்கன்னா இப்போ சமூக ஊடகங்களில் வெளியாகி கொண்டிருக்கிற இந்த விமர்சன கருத்துக்களில் நிறைய விஷயங்கள் வந்து சொல்லப்படுகிறது. டாக்டர் அர்ச்சுனா அவர்கள் தவறாக பேசிவிட்டார் அல்லது டாக்டர் அர்ச்சுனா அவர்கள் இந்த விடயத்தில் வந்து தேவையில்லாமல் மூக்க நுழைக்கிறார், இப்படியான விஷயங்கள் எல்லாமே வந்து சமூக ஊடகங்கள் நிறைய விஷயங்கள் பேசப்படுது. இதில் டாக்டர் அர்ச்சுனா கூட தன்னுடைய சமூக ஊடகத்தில் வந்து தன்னுடைய ஃபேஸ்புக்கில் வந்து ஒரு கருத்தை போட்டிருக்கார். நான் இனி வருகின்ற காலங்களில் உங்களுடைய எந்த போராட்டங்களையும் நான் கலந்து கொள்ளவில்லை, எந்த போராட்டங்களுக்கு நான் வரவில்லை, உங்களுடைய போராட்டங்களை வந்து நீங்களே பார்த்துக்கொள்ளுங்கள், என்னை வந்து இனிமேல் எந்த போராட்டங்களுக்கும் கூப்பிடாதீங்க, நான் வரமாட்டேன் அப்படின்ற வகையில் ஒரு பகிர்வை வந்து தன்னுடைய முகநூலில் வந்து போட்டிருக்கார். உண்மையில் அவ்வளவு கஷ்டப்பட்டு ஒரு சிந்து பாத்தி மயானத்தில் வந்து இடம்பெற்ற இந்த நிகழ்வில் குறிப்பிட்ட பாராளுமன்ற உறுப்பினராக இருக்கிற டாக்டர் அர்ச்சுனா அவர்கள் கொழும்பில் இடம்பெற்ற பாராளுமன்றத்தில் வந்து அவர்களை சந்திப்பதில் இருந்து மீண்டும் இங்கே சிந்துபாத்தி மயானத்துக்கு வந்து அவர்களை சந்திக்க வைத்தது மட்டுமில்லாமல் போராட்ட களத்தில் போராடி கொண்டிருக்கின்ற மக்களுக்காக தன்னால் முடிஞ்ச வரை போராடிய விஷயங்கள் வந்து இங்கே ஒரு சில மக்கள் மறந்ததுக்கான காரணம் இதுவரை புரியவில்லை. இதில் குறிப்பாக பேசப்படுகிற விஷயம் என்னென்னு சொன்னால், இந்த குறிப்பிட்ட அரசியல் கட்சிகள் ஒரு சிலரை வந்து மக்கள் விரட்டி அடித்தார்கள் அப்படின்ற விஷயம் வந்து விமர்சன பொருளாக இருக்கிறது. என்னென்னு சொன்னால், அவர்களை வந்து அவர் விரட்டி அடித்திருக்க தேவையில்லை. அவர்களையும் வந்து ஒரு அரசியல் சாயம் பூசாமல் ஒரு மக்களாக, ஒரு பொதுமகன்களாக அவர்களையும் வந்து இந்த நிகழ்வில் கலந்து கொள்ள விட்டிருக்கலாம் அப்படின்ற விஷயம் வந்து இங்கே ஒரு பேசு பொருளாக இருக்கிறது. அது மட்டுமில்லாமல் இந்த நிகழ்ச்சியினுடைய ஏற்பாட்டாளராக இருக்கிற குறிப்பிட்ட சட்டத்தரணி ஒருவர் வந்து தன்னுடைய வலையொலியில் வந்து பகிர்வுகளை போட்டிருக்கிறாரு. என்னென்னு சொன்னால், முதல் நாள் ரெண்டாவது நாள் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் எந்த விதமான பிரச்சனையும் இல்லாமல் இந்த நிகழ்வுகள் இடம்பெற்றது. ஆனால் மூன்றாம் நாள் ஒரு சில அரசியல்வாதிகளினுடைய அல்லது அவர்களோடு சேர்ந்து பயணிப்பவர்களால் இந்த விடயத்தை வந்து அல்லது இந்த நிகழ்வை வந்து குழப்பி அடித்தார்கள் அப்படின்ற விஷயத்தையும் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் சொல்லியிருக்கிற விஷயம் வந்து காணக்கூடியது. அது மட்டும் இல்லாமல் குறிப்பிட்ட அந்த ஏற்பாட்டர்கள் ஒருவராக இருக்கிற குறிப்பிட்ட அந்த சட்டத்தரணி அவர்கள் தன்னுடைய வழியில் இன்னொரு விஷயத்தை சொல்லியிருக்காங்க. தன் மீது எவ்வளவு அவச்சாயம் பூசினாலும் அல்லது தவறான சாயம் பூசினாலும் அதை தான் வந்து அரசியலுக்கு வர வேண்டும் என்பதற்காக தான் இவர்கள் இப்படியான வேலைகளை வந்து குறிப்பிட்ட சட்டத்தரணி அவர்கள் ஈடுபட்டார்கள் சொல்லி தன் மீது அவப்பெயர்கள் ஏற்படுத்தினாலும் தனக்கும் இந்த அரசியலுக்கு வருவதற்கும் எந்த விதமான சம்பந்தமும் இல்லை, நான் அரசியலுக்கு வரப்போவதும் இல்லை, தன்னால் முடிஞ்சவரை இந்த தமிழ் மக்களுக்காக என்ன செய்ய முடியுமோ அதனை வந்து செய்வேன் அப்படின்னு சொல்லி இந்த அரசியல் பயணத்தில் வந்து தமிழ் மக்கள் தங்களுக்குரிய தேவைகளை தங்களுக்கு உரியவை வந்து நாங்கள் பெற்றுக்கொள்ள வேண்டும் அப்படின்னு சொன்னால் போராட்ட களம் ஒன்றின் ஊடாகத்தான் இதனை பெற்றுக்கொள்ள முடியும், போராட்டத்தின் ஊடாகத்தான் இதனை பெற்றுக்கொள்ள முடியும் அப்படின்ற விஷயம் வந்து இங்கே புலனாகிறது. அந்த வகையில் இந்த விடயம் சம்பந்தமாக தான் தொடர்ச்சியாக வந்து தான் அரசியலில் செல்வதற்கான எந்த விதமான விருப்பமும் தனக்கு இல்லை அப்படின்னு சொல்லி தான் அதற்காக தான் இந்த போராட்ட களத்துக்கு வரவில்லை அப்படின்னு சொல்லி நிகழ்ச்சியினுடைய ஏற்பாட்டாளராக இருக்கிற சட்டத்தரணி அவர்களும் வந்து தன்னுடைய கருத்துக்களை சொல்லியிருக்கிறாங்க. இதுகள் ஒரு புறம் இருக்க, இங்கே வந்து இன்னொரு பிரச்சனை வந்து போய்கொண்டிருக்கிறது. அதாவது என்பிபி அரசாங்கத்தினுடைய பாராளுமன்ற உறுப்பினர்களாக இருக்கிற இளங்குமரனாக இருக்கலாம், ரஜீவனாக இருக்கலாம், அல்லது வந்து அமைச்சராக இருக்கலாம். அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த நிகழ்வில் வந்து கலந்து கொண்ட பொழுது அவர்களை விரட்டி அடித்தார்கள் அப்படின்ற ஒரு கருத்து சொல்லப்படுகிறது. ஆனால் பாராளுமன்றத்தில் இது சம்பந்தமாக சந்திரசேகரன் ஐயா அவர்கள் கூட கருத்து தெரிவித்திருந்தார். அதில் மட்டும் இல்லாமல் இளங்குமரன் அவர்கள் தங்களை வெளியேற்றியவர்கள் அல்ல தங்களை விரட்டியவர்கள் மீது சட்ட நடவடிக்கை அல்லது அவர்கள் மீது நடவடிக்கை எடுக்கப்படும் அப்படின்ற விஷயத்தையும் வந்து சொன்ன விஷயங்களும் வந்து பொது வழியில் காணக்கூடியதாக இருக்கிறது. ஆனால் இன்னொரு விஷயம் வந்து விமல் ரத்நாயக்க அவர்கள் வந்து சொல்லியிருக்கிறாரு, இவர்கள் மீது கார்பன் அறிக்கைகள் வருகின்ற பொழுது அவர்கள் மீது சட்ட நடவடிக்கைகள் எடுக்கப்படும் அப்படின்ற விஷயத்தை வந்து விமல் ரத்நாயக்க அவர்களும் வந்து சொல்லியிருக்கிறார். இந்த விஷயங்களும் வந்து சமூக ஊடகங்களில் காணக்கூடியதாக இருக்கிறது. இதுகள் ஒரு புறம் இருக்க, குறிப்பிட்ட நிகழ்வை குழப்பியவர்கள் யார் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால், கிளிநொச்சி பெருநிலப்பரப்பிலிருந்து வந்த ஒரு அரசியல்வாதியினுடைய ஆட்கள் அல்லது அவர்களுடைய நபர்கள் தான் இந்த நிகழ்வை வந்து குழப்பினார்கள் அப்படின்னு சொல்லி குறிப்பிட்ட அரசியல்வாதிகள், அதாவது வந்து என்பிபி அரசாங்கத்தினுடைய அரசியல்வாதிகளாக இருக்கலாம், அல்லது வந்து CVK சிவஞானமாக இருக்கலாம், அல்லது வந்து சாணக்கியனாக இருக்கலாம், இவர்களை வந்து விரட்டி அடித்தவர்கள் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் அந்த குறிப்பிட்ட அரசியல்வாதியினுடைய நபர்கள் அப்படின்ற விஷயம் வந்து இங்கே சொல்லப்படுகிறது. ஆனால் இந்த இடத்துல வந்து இன்னொரு விஷயமும் வந்து பேசப்படுகிறது. இங்கே அந்த முதல் நாள் பிரச்சனை இல்லை, ரெண்டாம் நாள் CVK Sivagnanam வருகின்ற பொழுது எந்த விதமான பிரச்சனையும் இல்லை, மூன்றாம் நாள் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் தான் இந்த பிரச்சனைகள் குழம்புகின்ற பொழுது இந்த பிரச்சனைகளுக்குள்ள எங்கே என்ன நடந்தது அப்படின்னு சொல்லி சில விடயங்கள் தங்களுக்கு தெரியாமல் இருப்பதாகவும் ஏற்பாட்டாளர்களாக இருக்கிற அந்த குறிப்பிட்ட சட்டத்தரணி அவர்கள் தன்னுடைய சமூக வலையொலியில வந்து சொல்லியிருக்கிறாங்க. ஆக மொத்தத்தில் இந்த விஷயங்கள் வந்து இப்படியே நகர்ந்து கொண்டிருக்கின்ற பொழுது கூட கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் டாக்டர் அர்ச்சுனா அவர்கள் வந்து வந்த நேரம் கூட அவர் மீதும் கூட இந்த ஒரு சில குழப்பவாதிகள் வந்து குழப்பத்தை ஏற்படுத்தினார்கள் அப்படின்ற விஷயமும் வந்து குறிப்பிட்ட சட்டத்தரணி அவர்கள் வந்து முன் வச்சிருக்கிறாங்க. அந்த இடத்துலையும் வந்து டாக்டர் அர்ச்சுனாவையும் வந்து அங்கே நின்ற பொதுமக்கள் வந்து காப்பாற்றினார்கள் அப்படின்ற விஷயம் வந்து இங்கே சொல்லப்படுகிறது. ஆனாலும் இந்த விடயங்கள் இப்படி இருக்கின்ற பொழுதும் டாக்டர் அர்ச்சுனா அவர்கள் வந்து இந்த அளவுக்கு தன்னால் முடிஞ்ச வரை இந்த விஷயத்தை வந்து போராடி இதனை வந்து கொண்டு வந்தது மட்டுமில்லாமல் பாராளுமன்றத்துக்கு எடுத்துக்கொண்டு போய் பாராளுமன்றத்தில் இது சம்பந்தமாக பேசிய பொழுதும் இங்கே வந்து ஒரு சில சமூக முகப்புத்தக போராளிகள் அல்லது சமூக ஊடக போராளிகள் டாக்டர் அர்ச்சுனா மீது தங்களுடைய வர்ணத்தை எங்கே சந்தர்ப்பம் பார்த்திருந்து எப்படி கக்கலாம் அப்படின்ற வகையில் சந்தர்ப்பத்தை பார்த்திருந்து அந்த வர்மத்தை கக்குகின்ற விஷயமும் வந்து காணக்கூடியதாக இருக்கிறது. அவ்வளவுக்கு அவ்வளவு தங்களுடைய வன்மத்தை டாக்டர் அர்ச்சுனா மீது கக்குகின்ற விஷயங்கள் இருக்கிறது. என்னென்னு சொன்னால் ஒரு விடயத்தில் வந்து டாக்டர் அர்ச்சுனா அவர்கள் சொன்னது வந்து இதனை அரசியல் ரீதியாகவோ அல்லது வந்து என்னுடைய கட்சி அடுத்த கட்டத்தை நோக்கி பயணிப்பது ரீதியாகவோ அல்லது வந்து என்னுடைய கட்சியினுடைய வளர்ச்சி ரீதியாகவோ நான் இந்த விடயத்தில் வந்து நான் யோசிக்கவில்லை. அது சம்பந்தமாக யோசிப்பதாக இருந்தால் தான் நடந்து கொள்கின்ற விதங்கள் வேறையாக இருக்கும். இந்த இடத்துல என்னை பொறுத்தவரையில் இறந்த இந்த செம்மணி புதகுழியில் வந்து இறந்தவர்களுடைய அந்த ஆத்மாக்களுக்காக என்னால் முடிஞ்ச விதத்தில் நான் வந்து செயற்பட வேண்டும் அப்படின்ற விஷயங்களும் வந்து டாக்டர் அர்ச்சுனா அவர்கள் சொல்லியிருந்தார். இதில் இன்னொரு விஷயம் என்னன்னு சொன்னால், இந்த நிகழ்வில் வந்து டாக்டர் அர்ச்சுனாவை வந்து நிகழ்வினுடைய ஏற்பாட்டாளர்களாக இருக்கின்ற ஒரு சகோதரர்கள் வந்து டாக்டர் அர்ச்சுனாவை வந்து கௌரவித்த விதம் அல்லது வந்து அவரை காப்பாற்றிய விதம் வந்து இங்கே இருக்கின்ற அத்தனை எதிர்க்கட்சிகள் அல்லது வந்து அங்கே வந்து விரட்டியடிக்கப்பட்ட கட்சிகளினுடைய ஆதரவாளர்களுக்கு பிடிக்காத ஒரு நிலைமை காரணமாகத்தான் இப்படியான வன்மங்களை சமூக ஊடக போராளிகள் என்கின்ற பேரில் வந்து சமூக ஊடகங்களை தங்களுடைய வன்மத்தை கக்குகின்ற விடயங்களையும் காணக்கூடியதாக இருக்கிறது. ஏன்னு சொன்னால் அந்த அளவுக்கு அவ்வளவு நீங்கள் சில சில பகிர்வுகள் எல்லாம் பார்க்கின்ற பொழுது அவ்வளவு கேவலமான சொற்தொடர்களை வந்து பயன்படுத்தி இருக்கின்ற விஷயங்களும் வந்து காணக்கூடியதாக இருக்கிறது. அந்த வகையில் உண்மையில் டாக்டர் அர்ச்சுனா மீது வன்மத்தை கக்குவதற்கென்று இன்னமும் பலர் வந்து காத்து கொண்டிருக்கின்ற இந்த விஷயம் வந்து மிக மிக கவலைக்குரிய ஒரு விஷயமாக இருக்கிறது அப்படின்றதான் உண்மையான விமர்சனம் அல்லது வந்து நிதர்சனமான உண்மை. இதில் எந்த விதமான மாற்று கருத்தும் இல்லை. தூற்றுவோர் தூற்றட்டும், போற்றுவோர் போற்றட்டும் அப்படின்ற வகையில் டாக்டர் பாராளுமன்ற உறுப்பினர் டாக்டர் அர்ச்சுனா இதனை கடந்து போக வேண்டும். அதுவும் இல்லாமல் இன்னும் ஒரு விஷயம் என்னன்னு சொன்னால், பொதுவாக எல்லாருமே சொல்கிற ஒரு விஷயம்தான், தானும் படுக்க மாட்டார்கள் தள்ளியும் படுக்க மாட்டார்கள் என்கின்ற இந்த வார்த்தை பிரயோகம் இந்த இடத்துக்கு சரியான பொருத்தமான ஒரு வார்த்தை பிரயோகமாக இருக்கும் அப்படின்றது வந்து என்னுடைய கருத்து அப்படின்னு சொல்லிக்கொண்டு மீண்டும் இன்னொரு வீடியோ சந்திக்கின்றேன். நன்றி.